யோகம் வரும்போது என்னென்ன நடக்கும், என்னென்ன அறிகுறிகள் மகர ராசிக்கு கிடைக்கும்? முதல்ல யோகம் வருமா அப்படின்னு கேட்காதீங்க மகர ராசிக்காரங்க. முதல்ல யோகம் வருமா அப்படின்னு நினைக்கிறது எனக்கு தெரியுது. யோகம் கண்டிப்பாக வரும். கையிருப்பு குறைய ஆரம்பிக்கும் போது தான் காசின் அருமை தெரிய வரும். வயது ஏற ஏறத்தான் வாழ்க்கையின் அருமையும் புரிய வரும். இருக்கும்போது நம்ம இறைச்சி செலவு பண்ணியிருப்போம். ஆனால் இல்லாத போது தான் பணத்தோட அருமையை தான் நமக்கு தெரியுது. அதே மாதிரி தான் முதுமை நெருங்க நெருங்க வாழ்க்கையினுடைய அருமையும் புரிய வருது. இது எல்லாம் தெரிஞ்சவங்க மகர ராசிக்காரவங்க. முன்கூட்டியே தெரியும். முதல் விஷயம், நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஜாலியாக பேசுவாங்க, குறும்புலாம் செம்மையாக பண்ணுவாங்க, நிறையவே இருக்கும், ரொம்ப குறும்புத்தனம் இருக்கும், மனசில் வெள்ளேந்தியாக இருப்பாங்க. இன்னும் ஜாலியாக பேசலாமா? ஒருத்தவங்க சின்ன விஷயத்துக்கு பேச கிடைச்சா கூட போதும், அவங்கக்கிட்ட தொடர்ந்து பேசுவீங்க. அருமையான மனிதர்கள் மகர ராசிக்காரவங்க. குழந்த மனம் உண்மையாக இல்லையா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேசினா பேசிக்கிட்டே இருப்பீங்கள, ஒரு லைக்கை போடுங்க. ஒரு ஈகோலாம் பார்க்காதவங்க, கௌரவத்தை மேலெலாம் அவ்வளோலாம் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, ஜாலியாக பேசுவாங்க. உண்மை தானே? உண்மையாக இருந்தால் மட்டும் லைக் போடுங்க, இல்லைனா வேணாம். எது பிடிக்குதோ அது சாப்பிடுவோம்டா, எப்படி இருக்கணுமோ ஜாலியாக இருப்போம்டா, யாரையும் நோகடிக்க வேணாம்டா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு யோகம் கிடைக்குமா? எஸ், அங்கே தான் யோசிக்கணும். இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கிற வரைக்கும் மகரத்துக்கு யோகம் வராது. என்னையா இப்படி சொல்லிப்புட்ட? இதுதான் உண்மை. நம்ம உண்மையை தானே சொல்லணும். மகர ராசிக்காரவங்களுக்கு யோகம் வருதுன்னா அவங்க ரொம்ப ஜாலியாக இருக்கிற வரைக்கும், எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கிற வரைக்கும், ஹாப்பியாக மூமெண்ட்டில் இருக்கிற வரைக்கும், அதே மாதிரி நல்லா ஹியூமராக இருக்கிற வரைக்கும் யோகம் வராது. அதெல்லாம் ஒரு சந்தோஷம், அது ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி. இந்த யோகம் எந்த இடத்துலலாம் வரும்னா, திடீர்னு மகர ராசிக்காரவங்க தன்னை அமைதிப்படுத்தி கொள்ளும்போது யோகம் வரும். அறிவு வெளிப்படுத்துவதனால் பெருகுகிறது, ஆனால் அழகோ மறைக்கப்படுவதனால் கூடுகிறது. மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த அறகுறையாக ஆடை அடைஞ்சாவே பிடிக்காது. ஆனால் அதே நேரத்தில் தான் கற்றுக்கிட்ட சில விஷயத்தை, அறிவுபூர்வமான சில விஷயங்கள் நீங்கள் எல்லாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க, பாகுபாடு பார்க்காம சொல்லுவீங்க. நம்ம சொல்லி தந்து அதை பயன்படுத்தி 4 பேர் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தால் அது ஒரு சந்தோஷம் தானே சொல்லி எங்கும் எப்போதும் தன்னுடைய அனுபவ அறிவை அடுத்தவங்களுக்கு அள்ளி தருபவங்க மகர ராசிக்காரங்க தான். தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டை ஒரு இடத்துல டக்குன்னு நிப்பாட்டிட்டு வேலைக்குள்ளே மட்டும் இருக்கும்போது யோகம் வரும். இந்த யோகம் எங்கே ஆரம்பிக்குது பாருங்கள். மகர ராசிக்கு நீங்கள் எப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ, எப்போ ஒரு டைட்டாக ஆகிறீங்களோ அப்போ உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்குது. எப்போ சந்தோஷமாக ஜாலியாக வெளிப்படையாக இருக்கிறீங்களோ அப்போ யோகம் வரமாட்டேங்குது. இதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இதுதான் உங்களுக்கான அறிகுறி. சார், வெளிப்படையாக இருக்கிறது ஒரு தப்பா? தப்பு கிடையாது. யோகம்னா என்னென்னா ஏமாளிகளுக்கு வராது, அதிர்ஷ்டசாலிக்கு வரும். வெளிப்படையாக இருந்தால் அவங்க ஏமாளின்னு பேர் வச்சிடுறோம். 50 ரூபா வேலைக்கு 500 ரூபா ஒரு வேலை. மகர ராசிக்காரங்களை பார்த்து வேலை வாங்கிட்டு 200 ரூபா கொடுத்துருவாங்க. ஏன்னா ஜாலியாக பேசுகிறான்ல இந்த பையன், அதனால் அமோகமாக இருக்கான். அப்போ மகர ராசிக்காரன் என்ன பண்ணுறான்? ரைட்டாக என்னங்க வேலையா, 10 மணிக்கு எனக்கு பிஸியாக இருக்கேன், 10:30க்கு வேணா வரேன், எனக்கு 2 மணிக்கு விட்டுறணும், ஆனால் எனக்கு 2000 ரூபா பணம் கொடுக்கணும் அப்படி சொன்னால் அடுத்த நிமிஷமே அவன் சொல்லுவான் வந்துருங்க அப்படின்னு. அப்போ தான் தெரியும் நம்ம சிரித்து பேசிகிட்டு இருந்தோம், ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம், நம்மளுடைய வேல்யூ தெரியல, இப்போ என்னென்னா 500 ரூபா கிடைச்ச இடத்துல 2000 ரூபா கிடைக்குது அப்படின்னு இந்த எண்ணம் வந்துடும். இப்போ என்ன நடந்தது? மகர ராசிக்காரங்க கொஞ்சம் இறுக்கமாக ஆகுறாங்க. இப்போ நினைக்கலாம், நீங்கள் என்னோடய சுதந்திரம்லாம் போகுதே சார், என்ன பண்ணுறது? யோகம் வரணும்ல. சுதந்திரம் போகுதுன்னா யோகம் வருதுன்னு அர்த்தம். யோகம் வேணுமா சுதந்திரம் வேணுமா? முடிவை நம்ம பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் இடம்லாம் சேஞ்ச் பண்ணி வச்சுப்போம். அதனால் மகர ராசிக்காரங்க சில நேரங்களில் டைட்டாக இருந்தால் நல்லது, ஒன்றும் தப்பு கிடையாது. ஜாலியாக இருக்கிற வரையும் யோகம் நம்மக்கிட்ட நெருங்காது. ரெண்டாவது வந்து செவ்வாய் வந்து உச்சம், சனி ஆட்சி. அப்போ என்ன ஆகிடும்னா இந்த செவ்வாயோட பலம் வந்து மகரத்துக்கு சொத்து சேர்க்குறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். கடன் வரணும்னு எண்ணம் வரணும், யோகம் வரும். நீங்கள் கடங்காரன் ஆகிடுவேன்னு நினைக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க கடங்காரன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு. அதை அட ஏன் முன்னேற தெரியாமல் ஆசாமியாக இருக்கீங்க? ஏன்னா கடங்காரன் ஆகிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் சம்பாதிக்க ஆரம்பிப்போம். அப்போ தான் சார் பணம் அதிர்ஷ்டம் வரும் நமக்கு. கடங்காரன் ஆகிடுவோம் கடங்காரன் ஆகிடுவோம்னு பயந்தோம்னா பணம் வராமல் போயிடும். கடங்காரன் ஆகிடுமா அப்படின்னு நினச்சா பணம் வராது. அப்போ இன்னிலிருந்து என்ன பண்ணணும்? மகர ராசிக்காரவங்க 2 பேக்கெட் வச்சுருந்தாலும் அதை எடுத்து பார்த்தா ஒன்றும் இருக்கக்கூடாது, எல்லாம் அக்கௌண்ட்டில் தான் இருக்கணும். சிம்பிளாக இருக்கணும். மகர ராசிக்காரவங்க உங்களுக்கு யோகம் வரணும்னா முதல்ல சிம்பிளாக இருக்கணும். உங்கள்கிட்ட 100 ரூபா இருந்தால் கூட 100 ரூபாய் இருக்கிற மாதிரி காட்டிக்கவே கூடாது. மகர ராசிக்காரவங்களே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் வரையில்தான் வலியும் வேதனையும் எதிர்கொண்டு வாழ தொடங்கிவிட்டால் எல்லாமே யதார்த்தம்தான். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்கள் தான். எவன் நினச்சா என்ன, எவன் எப்படி நினச்சா நமக்கு என்ன? நமக்குன்னு ஒரு கிரேடை உருவாக்குங்க. பணத்தினால ஒரு கிரேடை உருவாக்காதீங்க. மகரம் அதை செய்யவே செய்யாதீங்க. உங்கள்கிட்ட 10 கோடி இருந்தாலும் சரி, 10 ரூபா இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட பணம் இருக்குன்னு காட்டிடாதீங்க. 10 பேர் இருக்கிற இடத்துல நல்லா சாப்பாடு வாங்கி போடுங்க. இந்த வேலையை மகரம் செய்யவே செய்யாதீங்க. ட்ரீட் வைக்கிறதுனால ஃப்ரெண்டையும் சேர்க்க முடியாது, ஃபேமிலியும் சேர்க்க முடியாது. சாப்பாடு சாப்பிட்றாங்களா, அப்போ எப்படி ஒன்றா சேராமல் போயிடுவாங்க? அதில் குறைய கண்டுபிடிச்சி போயிடுவாங்க சொந்தக்காரங்க. அப்போ ஒருத்தர் ட்ரீட் வைக்கிறாங்கன்னா உங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னு கேட்கணும். 1 கோடி ரூபா பணம் உங்கள் பேங்க்கில் கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், கையில் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ஜிபே எடுத்துகிட்டு வரல மாப்பிள்ள, ஒரு சாதாரண மொபைல் தான் வச்சுருக்கிறேன் அப்படி தான் காட்டணும். இதுக்காகவே 2 மொபைல் வாங்கி வச்சுக்கணும் மகர ராசிக்காரங்க. அப்போ தான் யோகம் ஆரம்பிக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க தன்னை எளிமையாக வெளியில் காட்டுங்க. தனக்கு வந்து எதுவும் தெரியாதவனா காட்டாதீங்க. அந்த வார்த்தை வேறு. எளிமையானவனாக காட்டுங்க. கையில் பணம் இல்லாதவனாக காட்டுங்க. ஒரு விஷயத்தை விரும்பாதவனாக காட்டுங்க. அப்போ உங்களுக்கு யோகம் ஆரம்பம். என்றைக்குமே சொல்கிற மகர ராசிக்காரங்க ஒரு 10 பேர் இருக்கும்போது 10 ரூபா இல்லாத மாதிரியே இருங்க. அப்போ உங்களுக்கு யாராச்சும் நல்லது செய்வாங்க. உங்களுக்கு கண்ணியம் உருவாகும். உங்களுக்கு சிம்பிளிசிட்டி தான் உங்களுக்கு பெரிய பப்ளிசிட்டி கொண்டு வரும். தாராள மனசோட வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு யோகமே கிடைக்காது. மகர ராசிக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. அறிவுபூர்வமாக நடந்துக்கிறவங்க, புத்திசாலித்தனமாக செயல்படுறவங்க, இவங்கெல்லாம் மகரத்தில் வருவாங்க. ஆனால் இது எல்லாம் இருந்தும் பணத்தை கொண்டு வர முடியல, பண யோகம் இல்லை, குடும்பத்தில் யோகம் இல்லை அப்படின்னா ஒன்று விளையாட்டு புள்ளியாக அப்படி இருந்திருப்பாங்க, இல்லை இருக்கிறத எல்லாத்தையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க, இருக்கிறத எல்லாத்தையும் ஜாலியாக ஓப்பனாக காட்டியிருப்பாங்க. அதனால் முன்னுக்கு வந்திருக்க மாட்டாங்க. இதை முதல்ல நிப்பாட்டிடணும். சிக்கனமாக அவங்கள அனுப்பி வைக்கணுமே தவிர நீ வந்திருக்க ரொம்ப சந்தோஷம், என்ன வேணால் வாங்கிக்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சிம்பிளாக தான் இருப்பீங்க. இருக்கிறதும் காட்டினீங்கன்னா வெளிப்படையாக போயிடும். நேரம் காலம் தான் மகர ராசிக்கு யோகம். அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. மகர ராசிக்காரவங்க இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. மகர ராசியில் என்ன நட்சத்திரம்னு சொல்லுங்கள், என்ன கடவுளை வணங்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் மகர ராசிக்கு தொடர்ந்து வீடியோ வரும். இந்த யோகம் எப்படி வரும்னு முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக செய்திகளை சொல்கிறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அது நீங்கள் எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு ஜோசியர்கிட்ட அந்த தசாபுத்தி அடிப்படையில் தெளிவாக கேட்டுக்குங்க. தெளிவாக கேட்டுக்கிட்டு அது இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படின்றத முடிவு பண்ணிக்குங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க, உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வர்றதை தவிர்க்கக்கூடாது. ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுக்குங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் அதை செய்யணும். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க. அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணுன்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணனா என்ன? மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். நம்ம தான் கண்ணை திறந்துருக்குமே அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நம்ம ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்ம நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஒருத்தரை பார்த்த உடனே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்கள். கல்யாணம் ஆகிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராகனா இருக்கட்டும், பழகி பார்த்தா தான் முடிவு. மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னு தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு, நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரி கமிட்மெண்ட் ஆகுங்க. ஒரு நாளைக்கு காலையில் எழுஞ்சிக்கிறோம், காலாண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், 7ஆம் தேதி இன்றைக்கி, 8ஆம் தேதி இன்றைக்கின்னு நினைக்காதீங்க. இந்த தேதிக்கு இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்து வாங்கன்னுவாங்க. ஏ எனக்கு வேலை நிறைய இருக்குதுடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, அம்மாவுக்கு என்ன வேலை இருக்குது, சும்மாவே அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க, வேலை இருக்குது வேலை இருக்குன்றாங்க.
அப்படிலாம் நினைப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சி வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு, கோலம் போட்டு, எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, சமைச்சிட்டு, நம்ம எழுந்த அப்புறம் நமக்கு எல்லாம் காஃபி போட்டு கொடுத்து, அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி எண்ணெய் அமுச்சு விட்டு, குழந்தைங்கள அமுச்சு விட்டு, அவங்க வேலைக்கு கிளம்பி போயிட்டு, அவங்க திரும்ப ஈவினிங் வந்து திரும்ப வந்து வீட்டை துலக்கி, பாத்திரத்தை துலக்கி, சமையல் பண்ணி, அதுக்கு இடையில் துணி துவைச்சி, துணியை காய போட்டு, இவ்வளோ விஷயம் நடக்குது ஒரு நாளைக்கு. நம்ம அவங்களே சும்மா இருக்குன்னு சொல்கிறோம். உண்மைதானே பெண்கள்? கமெண்ட்டில் சொல்லுங்கள் எவ்வளோ வேலை இருக்குன்னு. அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்காங்க, ஒரு பெத்த தாய் கமிட்மெண்ட்டில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு பிஸி ஷெடியூல்டு. இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி ஏன் நம்ம நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்துப்போம், செல்ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலே என்ன ஆகுதுன்னா மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாதனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளே நமக்கு பிடிக்காமல் போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, ஒரு பெத்த தாய் கமிட்மெண்ட்டில் எப்படி இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க பாருங்கள், அங்கே போய் வேலை பார்த்துட்டு திரும்ப ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு வந்து வீட்லேயும் வேலை பார்த்துட்டு திரும்ப தூங்கி ஏஞ்சிட்டு மறுநாள் காலையில் வேலை செஞ்சு திரும்ப ட்ரெயினை பிடிச்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்ன்றது அவசியம். இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, எல்லாருமே யோகம் உள்ளவங்க. அவங்க வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக நீங்கள் பாகிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்னிலிருந்து என்ன பண்ணணும், இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன பண்ணணும், 10 ரூபா எப்படி சேமிக்கணும், 10 ரூபா எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்றத இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலிருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.